யோ, உன்னை எதுக்காக தமிழ்நாட்டில் ஒரு பொறுப்பு கொடுத்து ஆக வேண்டிய அவ்வளோ செலவை பண்ணி உமக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்து உன்னை ஒரு ஆளாக மதித்து இவ்வளோ தூரம் பண்ணது எதுக்குயா? எதுக்கு? ஏதாவது தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கவுன்சிலராவது வாங்கி கொடுப்பேன் அப்படின்ற தைரியத்தில் தாயா உமக்கு இவ்வளோ பண்ணோம், ஆனால் இனிமேட்டும் உன்னை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லையா அப்படின்ற மாதிரி தலைமை டெல்லியே வந்து டென்ஷன் ஆகிடுது. டைரெக்டாக வந்து டெல்லியே வந்து களத்துலேயும் இறங்கி விட்டாங்க. அண்ணாமலையை நம்மனா இனிமேட்டு காலடாவு கூட பிரயோஜனம் இல்லை அப்படின்றது டெல்லிக்கே தெரிஞ்சு போச்சுங்க. ஸோ அதனால் வந்து டெல்லியிலிருந்து ரெண்டு முக்கிய நபர்கள் நேற்று நைட்டு அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஒருத்தன் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சிகள் கூட பிஜேபி கூட கூட்டணி வைக்க யாருமே தயாராக இல்லை. இந்த ஒன்றுத்துக்கு உதவாத ஓபிஎஸ், அதன் பிறகு இந்த டிடிவியை தவிர என்னடா இது, இந்த தேர்தலையாவது ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் நடக்காது போலேயே இருக்கே அப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆகி ஒரு பக்கம் எடப்பாடியார் அவர்கள்ட்ட அதாவது மோடியே வந்து கெஞ்சிருக்காரு, கூத்தாடி இருக்காரு, எப்படியாவது எங்களை சேர்த்துக்கோயா அப்படின்ற மாதிரி. அதாவது மோடிக்கு மற்ற எல்லா மாநிலத்திலையும் செல்வாக்கு வேற, தமிழ்நாட்டில் அவருடைய செல்வாக்கு பாருங்களேன், கெஞ்ச வேண்டியதாக இருக்கு. ஸோ அப்படி கெஞ்ச போதனும் கூட அதெல்லாம் அவ செல்ல செல்ல செல்லோ செல்லோ அப்படின்ற மாதிரி எடப்பாடியார் அவர்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பிஜேபியை தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்ட உடனே சரி வேற வழியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்ஸை வச்சு இவருக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஓபிஎஸ்ஸை பிஜேபிகளோட கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அவங்க அப்படின்னு துப்புனா கூட வலிச்செறிஞ்சிட்டு தான் இருப்பாங்களே ஒழிய ஓபிஎஸ் பிஜேபியினுடைய கூட்டணியிலேருந்து விலக மாட்டாப்புல. ரைட், சரி, இதை தாண்டி ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா இன்னொன்று தேமுதிக, அதை தாண்டி பாமக. தேமுதிகவும் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா காரி துப்பி அனுப்பி விட்டாங்க, இந்த பக்கமே வரக்கூடாதியா அப்படின்ற மாதிரி தேமுதிக ரொம்ப ஸ்ட்ராங்காக பிஜேபியை அடித்து விரட்டி விட்டாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா பிஜேபிக்கு பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இருநிலை மனப்பான்மையோடு இருப்பாங்க போல. ஸோ இந்த பக்கமா இந்த பக்கமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. பட் பாமகவுக்கு பொறுத்தவரை இது ஒரு சீசன், இதெல்லாம் இதுதான் அவங்களுக்கு சீசன். ஏ அப்பா இந்த இடத்துல தான் வந்து நம்ம சம்பாதிக்க முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமா அந்த பக்கமான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு இருநிலை மனப்பான்மை, சாத்தில் ஒரு கால் சேத்தில் ஒரு கால் அப்படின்ற மனப்பான்மையில் பாமக இருக்காங்க. ஸோ பாமகவுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா சில குழப்பங்கள்லாம் நிலவுதாமா, கட்சிக்குள்ளே இல்லைங்க குடும்பத்துக்குள்ளே. தகப்பன் என்ன சொல்றாரு அப்படின்னா, டே மாவனே நான் சொல்றவங்க கூட கூட்டணி வைடா அப்படின்ற மாதிரி தகப்பன் ஒரு பக்கமும், டே தந்தையே தகப்பா நான் சொல்றவங்களோட கூட்டணி வையா அப்படின்னு சொல்ற மாதிரி தந்தையும் ஒரு பக்கம், சாரிப்பா டேடி மகன் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்களாம். இதில் மகன் என்ன சொல்றாரு அப்படின்னா எப்படி வந்து பிஜேபி தான் ஆட்சி அமைப்பாங்க, ஸோ அவங்க கூட கூட்டணியை வச்சுக்கலாம், நமக்கு இருக்கவே இருக்கு நேர்ந்து விட்டுருக்காங்க தருமபுரி ஒரு தொகுதி, எப்படி முட்டா பயலுங்க ஓட்டை போட்டு விட்டுருவாங்க, ஸோ ஒரு தொகுதியில் நம்ம ஜெயிச்சிட்டோமா கூட மத்தியில் அவங்க பிஜேபி ஆட்சி அமைக்கும் பொழுது நமக்கு எப்படியாவது ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்துருவாங்க, அதனால் மத்திய அமைச்சர் அப்படின்ற ஒரு பேரோட கௌரவமாக இருந்துக்கலாம், கட்சியாவது மக்களாவது மண்ணாவது அப்படின்னு சொல்லி மகன் ஒரு பக்கம் ஒரு தரப்பு கருத்தை சொல்லியிருக்காரு டேடிட்ட. டேடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மகனே கட்சி முக்கியம், அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கட்சியினுடைய மறுவாதைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்டா மகனே. பிஜேபி கூட நீ கூட்டணி வச்ச அப்படின்னா தமிழ்நாட்டில் பாமகவினுடைய மதிப்பு குறையும். அதனால் வந்து நீ என்ன பண்ணுற அப்படின்னா அதிமுக கூட கூட்டணி வை, அதுதான் வந்து நம்ம மக்களுக்கான ஒரு இயக்கமாக இருக்கும், ஒரு கூட்டணி தர்மமாக இருக்கும், இந்த மண்ணுக்கான ஒரு கூட்டணி தர்மமாகவும் இருக்கும் அப்படின்னு தந்தை சொல்கிறாராமா. ஆனால் ஒத்த காலில் அடம் பிடிக்கிறாரு அன்புமணி அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை அரசல் புரசலாக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை தான் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஓபிஎஸ் உடன் ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. நடந்த உடனே பிஜேபி தலைவர்கள் அவங்களுடைய பாதுகாப்பு வாகனங்கள்லாம் அங்கேயே விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ் அவர்களுடைய மகளான அவங்க வீட்டுக்கு போயிட்டு இது மாதிரி ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தும் ஒரு செய்திகளும் வெளியே வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சியை காலில் விழுந்தா அது எப்படியாவது வந்து பிஜேபி பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படின்னு பிஜேபி கதறிக்கிட்டு இருக்காங்க. நீங்களாவது வாங்கயா அப்படின்ற மாதிரி சும்மா அப்படியே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அண்ணாமலை அவர்கள் சும்மா வெளியில தான் வந்து சும்மா தான் தூம் அவரு இவருன்னு சொல்லிட்டு இருக்காரு ஒளிய உள்ளுக்குள்ள செம்ம ஏத்து போல மேலிடத்துல இருந்து என்னையா பண்ணிட்டு இருக்கு நீயே, ஒரு சீட்டாவது வருமா வராதா, கூட்டணியாவது அமைப்பே அமைக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி அமைப்பே அமைக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி செம்ம ஏத்து போல. ஸோ அதனால வந்து மேலிடமே வந்து அண்ணாமலை நம்பாம டைரக்டா வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இறங்கியிருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ பாமக அப்படின்றவங்க யார் பக்கம் போவாங்க அப்படின்றது இப்போ மிகப்பெரிய ஒரு குழப்பமாகவே இருக்கு. அப்பாவோட வழியா இல்லை டேடியோட வழியா அப்படின்றது தெரியலைங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு. ஓகே, இதோ நான் முடிச்சுக்கிறேன். இப்போ பண்ணுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.